தருணம், யூரோப்பியன் யூனியனோட தருணம் அப்படிங்கிறது இந்த ஜி செவன் சமிட். ஐம்பத்தி ஓராவது ஜி செவன் சமிட் பதினாறு பதினேழு ஜூன் கனடால வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. ஸோ இந்த ஜி செவன் சமிட்டுக்கு நம்மளோட பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்றாங்க ஜூன் பதினாறு. கனடாக்கு போயிருக்கிறாரு. சைப்ரஸ்ல ஒரு விசிட் விட்டுட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் போயிருக்கிறாரு. இது மிக முக்கியமான ஒரு மூமெண்ட் நம்மளுக்குமே. ஏன்னா கனடாவோட மிக பெரும் அளவுல டைஸுங்கிறது சீர்குலைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் ட்ரூடோ அவர்கள். அவர் எடுக்கக்கூடிய மோசமான முடிவுகள் இந்த காலிஸ்தானுக்கு ஆதரவா இருந்ததுனால இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா விரிசல்கள் உரசல்கள் உடஞ்சே போச்சு. இப்ப அதை சீரமைக்கிறதுக்கு கிரானி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஜி செவன்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்ப ஜி செவன்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மிக முக்கியமான மெஷர்ஸ் எடுத்தாகணும். ரஷ்யாவுக்கு எதிரா ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கிற விதமா ஏதாச்சும் முடிவுகள் எடுத்தாகணும் அப்படிங்கிறவங்கள யூரோப்பியன் யூனியன் கமிஷன் இருக்காங்க இல்லையா, ஸோ அதோட அதிபரான வண்டர்லா அவர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தரப்புல இருந்து இது போல ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அதாவது நாங்க வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடையில வந்து ரஷ்யாவோட ஆயில் பிரைஸ் கேப் வந்து பாத்தீங்கன்னா போறதுக்கு நாங்க தயார். புதுசா பிரைஸ் கேப் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி அறுபது டாலர் இருந்தது ஒரு பேரலுக்கு, இப்ப நாற்பத்தஞ்சு டாலரா கம்மி பண்றதுக்கு நாங்க தயார். ஆனா அதை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னா, அதை கடைபிடிக்கணும் அப்படின்னா ஜி செவன்ல மிக முக்கியமான முடிவுகள் எடுத்தாதான் அதை செய்ய முடியும், இல்லைன்னா கஷ்டம் அப்படிங்கிறது போல இவங்க தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இதுக்கு உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டரான ஆண்ட்ரி ஷேவா அவர்கள், ஏன்னா இவர் தான் ஜி செவன் மீட்டிங்க்கு உக்ரைன் சார்பா அட்டன் பண்ண போறாரு. ஸோ இந்த அந்த மீட்டிங்ல வந்து பண்ணா அவர் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, என்ன ஹைலைட் பண்றாரு அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திப்போம். அது என்னங்க நாற்பது ஐம்பது அறுபதுன்ட்டு முப்பது டாலருக்கு போடுங்க, போதாதா? முப்பது டாலருக்கு பண்ணுங்க, பிரைஸ் கேப் போடுங்க. அது மட்டும் இல்லாம எனர்ஜி சாங்ஷனை வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு போடுங்க. அதுக்கான காரணம் கிரமன்சுக் பகுதியை தாக்குதல் பண்ணாங்க இல்லையா, ஸோ அதை கண்டனம் தெரிவிச்சு அதுக்காக அழுத்தங்கள் நெருக்கடிகள் ரஷ்யாவுக்கு கொடுங்க அப்படிங்கிறது போல இவர் ஆண்ட்ரி ஷேவா அவர்கள் தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த ஜி செவன் மீட்டிங்ல என்ன மாதிரியான முடிவுகள் வருது அப்படிங்கறத அடுத்த பயில பார்க்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த சாங்ஷன் அது இதுன்னு சொல்றாங்க இல்லையா, இதுல வந்து பாத்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் ரஷ்யாக்கு இந்த எனர்ஜி ரிசோர்சஸ் வாங்குறதுக்காக மட்டுமே இருநூறு பில்லியன் யூரோ வந்து பாத்தீங்கன்னா செலவீடு பண்ணிக்கிறாங்கன்னு உக்ரைன் தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் போயிட்டு இருக்கு. யாரு? யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் இது போல இருநூறு பில்லியன் யூரோ வந்து ரஷ்யாவோட எனர்ஜிக்காக நீங்க பண்றீங்க, கம்ப்ளீட்டான பேன் போடுங்க அப்படிங்கிற உள்ள டேட்டாஸோட வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சாங்ஷன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இருக்கு. ரஷ்யாவோட ஆயிலா இருக்கட்டும், கோலா இருக்கட்டும், கேஸா இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கு. ஆனா அதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா கம்ப்ளீட்டா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவுகள் எடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகுமா.
அப்ப முடியாதா இப்போ? உங்களோட கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அது முடியுமா? ஸோ அதுவே முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. பட் ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டான பேன் பண்றது, கேஸு, ஆயிலு ஏதாவது கம்ப்ளீட்டா பேன் பண்ண. ஆனா நியூக்ளியர் பவர் இருக்கு இல்லையா, அந்த அணு உலைங்கிறது வந்து பண்ணா சோவியத் ஏரா காலகட்டத்தை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண. ஸோ அது வேற கதை. இந்த ஆயிலு, கேஸு, கோலு இதெல்லாம் வேற கதை. நியூக்ளியர் இந்த யுரேனியம்ங்கிறது வேற கதை. ஏன்னா அது வந்து ஃபியூயல்ஸ், நியூக்ளியர் ஃபியூயல்ஸ் தேவை. ஸோ இது மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் தரப்புல இருந்து எழுநூறு மில்லியன் யூரோ வந்து பாத்தீங்கன்னா தனியா ரஷ்யாவோட நியூக்ளியர் ஃபியூயல் வாங்குறதுக்கு மட்டுமே கொடுத்துக்கிறாங்க யூரோப்பியன் யூனியன். ஏன்னா பத்தொன்பது சோவியத் டைப் ரியாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஏன்னா அதுல இருந்தா கரண்ட் ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஹங்கேரிலாம் இந்த அணு உலை நம்பிதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாடே இருக்கு. இல்லைன்னா மிக பெருமளவுல சிக்கலாயிரும். ஏன்னா பிரான்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழே நிஜர்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யுரேனியம் என்ரிச் பண்ணி நியூக்ளியர் ஃபியூயல் எடுத்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் பிரான்ஸ் இருக்கிறவங்களா சீப் எலக்ட்ரிசிட்டி வாங்கினாங்க. இப்ப russia அங்க வந்து பாத்தீங்கன்னா விடுதலை வாங்கி கொடுத்ததுனால இப்ப கிடைக்குமா யுரேனியம், சீப்பா கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகள் வருது. இப்ப அதே போலதான் யுரேனியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் ஃபியூயல் இல்லை அப்படின்னா மிக பெரும் அளவுல சிக்கல்ல யூரோப்பியன் யூனியன்ல பல நாடுகள் போவாங்க அப்படிங்கிற மாற்றுக்கிறதுல அதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டா பாசிபிலிட்டியே கிடையாது. ஏன்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த நியூக்ளியர் ஃபியூயல்ஸ்லாம் வந்து russia கிட்ட இருந்து தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்றோம் அப்படின்னா அதை மாடிஃபை பண்றதுக்கே இருநூத்தி நாற்பது பில்லியன் யூரோ அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். அது வரைக்கும் யார் கரண்ட் தருவா? அப்புறம் இந்த அணு உலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணும், அது வேற ஏதாவது ரியாக்டருக்கெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு ஏகப்பட்ட கேள்விகள் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இப்போதைக்கு நிறுத்த மாட்டீங்க, ஆனா பேசுறது மட்டும் பேசிட்டே இருப்பீங்களா அப்படிங்கிறது போல சிலர் தரப்புல இருந்து கோவங்கள் காண்டுகள்லாம் இருக்குத்தானே செய்யும். இப்போ உக்ரைனுக்கு ஆதரவா இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி செய்திகள் கேட்டாங்கன்னா ஆத்திரங்கள் வரதானே செய்யும். அப்போ உக்ரைனுக்கு என்னப்பா உதவவே மாட்டீங்களா அப்படிங்கிற இருக்கும் இல்லையா? இதே ரஷ்யாவுக்கு சார்பா இருக்கிறவங்க இவங்க எல்லாம் போகவும் மாட்டாங்க, இவங்க நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அழுத்தங்கள் கொடுத்து சும்மா சொல்றதுக்கா பேசுறதுக்கா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு இருந்து வேடிக்கையா பட்டு போவாங்க இல்லையா? ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட ஒரு ஷிப்பு அது வந்து பாத்தீங்கன்னா இல்லீகலாவாமா, அது நம்ம அடுத்தது வரோம். அதுவும் ரஷ்யாவோட டேங்கர், ஆயில் டேங்கர் வந்து பாத்தீங்கன்னா I M O nine two four seven double four three அப்படிங்கிற ஒரு டேங்கர். ஸோ அந்த டேங்கர் வந்து பாத்தீங்கன்னா கிரீஸுக்கு பக்கத்துல, note this your point honour, கிரீஸுக்கு பக்கத்துல, அதாவது கிரீஸுங்கிறது நாட்டோ நாடு, துருக்கி, கிரீஸு, ஸோ எங்க இருக்கலாம். ஸோ அது கிரீஸுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் வாட்டர்ஸ்ல, ஓப்பன் வாட்டர்னா யார் வேணாலும் போகலாம் வரலாம், அது எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்லாத ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட ஷிப் ஆயில் ஏத்திட்டு போய் அங்க நிக்க, ஒரு ஷிப்பு வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஆயில உறிஞ்சிட்டு போகுது. russia இப்படி இல்லீகலா டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. எங்க முதல்ல ஒரு விஷயம் இருங்க, சரி இல்லீகல்னு அவங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா இந்த ரஷ்யாவோட டேங்கர் சொல்றாங்களா I M O nine two four seven double four three. So இந்த டேங்கர் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் இன்சூரன்ஸ் இல்லாம ஓடுதாம். அது ரஷ்யாவோட படகு, அது முழுகுச்சுன்னா என்ன, தீவிரவாதிகள் வந்து தாக்குனா என்ன, இல்ல அந்த டேங்க் வந்து பாத்தீங்கன்னா அந்த டேங்க் அந்த டேங்கரை கடத்திட்டு போயிட்டா என்ன, அது ரஷ்யாவுக்கு தானே இழப்பு. அவங்க வந்து வெஸ்டர்ன் நாடுகள் கிட்ட இன்சூரன்ஸ் போட்டாதான் அது வந்து லீகலாமா? இல்லைன்னா அவங்க கடல்ல வர்த்தகமே பண்ணக்கூடாதா? இல்ல அது இல்லீகலா? இது வந்து ஷேடோ டேங்கர். இதுவே வேடிக்கையா இருக்கு. பட் இருந்தாலும் ரஷ்யாவை நம்பிதான் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. வாங்க மாட்டேன்னு சொன்னா இது போல ஷேடோ டேங்கிங் பண்ணி தான் ஆகணும். russia கொடுக்க மாட்டேன், வேணா இப்படி வந்து வாங்கிட்டு போய்க்க அப்படிங்கிற போல அவங்க தரப்புல இருந்து இருக்கிறாங்க. எது எப்படியோ இது போல மாறி மாறி உழப்பிட்டு பேசிட்டே இருப்பாங்க தவிர இதுக்கான முடிவுகள் கண்டிப்பா வராது அப்படிங்கிறத உக்ரைன் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதே உக்ரைன் தான். இப்போ வரைக்கும் கிரீஸ் தரப்புல இருந்து எதுவும் வரல. ஏன்னா கிரீஸ் தான் இந்த வேலையே செய்யறாங்க. ஷேடோ டேங்கிங்கோட ஹப்பே கிரீஸ் தான் ரஷ்யாக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை ஜெலன்ஸ்கி அவர்கள் தரப்புல இருந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பார்ப்போம். நாட்டோ நாடுகள்லாம் பின்னி பிணைஞ்சிருக்கிறாங்க ரஷ்யாவோட. அவ்வளோ சீக்கிரம்லாம் விட்டுட்டுலாம் வெளியே வர முடியாது. பட் இருந்தாலும் ஏதோ பேசுறாங்க, நம்மளும் நம்பிட்டு இருக்கிறோம். ஸோ நம்பினா தான் அடுத்தடுத்த செய்திகள் வரும். ஸோ அதனால பார்ப்போம் அடுத்தது என்னன்னு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்களோட, ஏன்னா இந்த மீட்டிங்கிறது இப்போ மட்டும் இல்லை, அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு ஜி செவன்ல இன்னொரு மீட்டிங் நடக்க இருக்கு ஃபார்மேட்ல. ஸோ அந்த டைம்ல என்ன பண்ண ஜெலன்ஸ்கி அவர்கள் ட்ரம்போட வந்து பாருங்க, ட்ரம்ப் அவர்களோட அமெரிக்காவோட அதிபரான ட்ரம்ப் அவர்களோட பர்சனலா இன்னொரு மீட்டிங் வச்சுக்கலாங்களா? வாட்டிகன் சிட்டில வந்து கொஞ்ச நேரம் பேசினதே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுனாங்க இல்லையா? ஸோ அதே போல கனடால வச்சு இந்த ஜி செவன் மீட்டிங் மேற்கோள் காமிச்சு மீட்டிங்கை போட்டுருவாரா ஜெலன்ஸ்கி அவர்கள் டொனால்டு ட்ரம்ப் அவர்களோட அப்படிங்கிற கேள்விகள் வருது. ஏன்னா மிக முக்கியமான தருணங்கள், எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜி செவன் சம்மிட்டுங்கிறது மிக முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா இது போல மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்களா, இப்ப யூரோப்பியன் யூனியன் ரஷ்யாவோட போருக்கு போக போறாங்களா அப்படிங்கிற போல விஷயங்கள்லாம் இவங்க பேசுவாங்களா அப்படிங்கிறத எல்லா அனலிஸ்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முக்கியமான ஒரு தருணம் இந்த வரலாறு. ஏதாவது ஒரு எசுக்கு புசுக்கான முடிவு எடுத்தாங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், உலக போர் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. இப்ப இது போல சூழல் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து பண்ணா ரஷ்யாவோட பேசுறதா இருந்தாங்க. இரு நாடுகளோட உறவுகளை மேம்படுத்தலான்னு கட்டம் கட்டமா போட்டு ஒரு ஒரு கட்டத்திலையும் பேசி மேம்படுத்திட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப அந்த பேச்சை வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தையை கட் பண்ணிட்டாங்க. திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்க வேண்டியது, ஆனா கேன்சல் பண்ணிட்டாங்க, காரணம் எதுவுமே சொல்லாம. இப்போ இரு நாடுகளுக்கு இடையே வந்து பண்ணா உறவுகள் மேற்கொண்டு வந்துட்டு இருந்ததுக்கு நல்லா ஆஹ் வலுவடைகிறதுக்கான காரணமே இந்த பேச்சு தான். இப்ப திருப்பி அதை கேன்சல் பண்ண என்ன அர்த்தம்? இது மிக பெருமளவுல பின்னடைவு அப்படிங்கிறது போல ரஷ்யாவோட ஸ்போக் பர்சனான மரியா ஜரகோவா அவர்கள் தரப்புல ஸ்டேட்மெண்ட்லாம் வந்திருக்கு. ஆனா ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து என்ன மேற்கோள் காட்டுறாருன்னா, அவங்க தான் இம்ப்ரூவ் பண்ணணும் பைலேட்டரல் டைஸ் அப்படிங்கிற போல வந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி பைடன் அவர்களோட அரசாங்கம் வந்துச்சு இல்லையா, அவங்க அட்வான்ஸ்டான வெப்பன் கொடுக்கறது, சாங்ஷன் போறதுன்னு பல வேலைகள் செஞ்சதுனால இரு நாடுகளோட ரிலேஷன்ங்கிறது ஜீரோக்கு கீழே இருந்தது. இப்பதான் அது ஏதோ ஜீரோ லெவலுக்கு வரலான்னு பார்த்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிறவங்கள வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்ய தரப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டினாலும் கொஞ்சம் காண்டா இருக்காங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கான காரணம் பேக் ஸ்டாபிங். ரஷ்யாவோட பேசி ஈரானுக்கு உதவாம ஏதாவது இருக்கிறதுக்கு ஏதாவது ஒப்பந்தங்கள் போட்டு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் கொஞ்சம் வீக் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து மாப்பிள்ளைகளாட்ட ஏதாவது அடிச்சு ஈரான் அவங்க கட்டுப்பாட்டுல எடுத்தாங்கன்னா ரஷ்யாவுக்கு பேராபத்து. ஸோ இது போல பேக் ஸ்டாபிங் russia வந்து பார்த்தீங்கன்னா முதுகுல குத்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழிகள்ல அமெரிக்க தரப்புல ட்ரை பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற பதட்டங்கள், அச்சங்கள் ரஷ்யாவோட அனலிஸ்ட்குள்ளேலாம் இருக்கு. பல நபர்கள், அதுவும் வேர்ல்டு வாரோட வெற்றின்னு ஒருத்தர் வந்து பண்ணா புட்டின் அவர்கள்கிட்டயே வந்து பண்ண சொல்லியிருந்தார். ஏமாத்திடுவாங்க, அவங்களால நம்பாதீங்கப்பா அப்படிங்கிறத போல சொல்லியிருந்தார் புட்டின் அவர்கள்கிட்ட. ஆஹ் இருந்தாலும் அந்த தாத்தா சொல்லிக்கிறாரு. பார்ப்போம் எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க. அமெரிக்கா பேக் ஸ்டாபிங் பண்ணுவாங்களா ரஷ்யாக்கே, இல்ல யூரோப்பியன் யூனியன் பேச்சுவார்த்தை மூலியமா முடிச்சுக்குவாங்களா? இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை முடிவுக்கு வருமா, இல்ல மிக பெரும் அளவுல வெடிக்குமா? என்ன நடக்க போன்றது வெயிட் பண்ணி பார்த்தலாம். ஓரளவுக்கான தகவல்கள் இந்த பதிவுல பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கை அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.